ನನಗೆ ಕನ್ನಡ ಅರ್ಥವಾಗಿದೆ ಆದರೆ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಬರಲೆ ಸಮೀಕ್ಷಿ ನನಗೆ ಈ ಸ್ಟೇಜ್ ಮೇಲೆ ನಿಲ್ಲೋಕೆ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟ ಕಳಿಪುಳಿ ಎಸ್ ದಾನು ಸರ್ ಮತ್ತು ಅಭಿನಯ್ ಚಕ್ರವರ್ತಿ ಕಿಚ್ಚ ಸುದೀಪ್ ಸಾರ್ಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ಮತ್ತು நடஜன் கிளை ஜோதா கன்னட மூவி மாடியோ பாக்கியா கூட்ட தேவருக்கு தன்யவாதங்களும் மேக்ஸ் மூவி எமோஷ்னல் ஆக்ஷன் த்ரில்லர் மூவி ஒன்பது அதி நிறைய கதை இம் மூவி கிச்சா சார் ரசிகர்களுக்கு மட்டுமில்லை ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் ரொம்ப கொத்து நான் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன் நான் தப்பாக நினச்சிக்கிறேன் ரெண்டு வார்த்தை தமிழில் பேசிக்கிறேன் தானு சார் வந்து எனக்கு அப்பா மாதிரி சுதீப் சார் வந்து எனக்கு அண்ணா மாதிரி ஸ்பாட்டில் நான் அப்படி தான் இருந்தேன் என்னை வந்து அவர் வந்து ஒரு பைய மாதிரி பார்த்துக்கிட்டாரு சுதீப் சார் வந்து என்னை தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாரு அதனால்தான் இந்த இடத்துல நான் இருக்கேன் சுதீப் சார் மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணுற பாக்கியமும் தானு சார் மாதிரி ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கு படம் பண்ணக்கூடிய பாக்கியமும் ಒಂದೊಂದು ಮುತ್ತ ಮುದ್ದಾಗಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರು ಕೈಂಡ್ ಎಫರ್ಟ್ಸ್ ದಯವಿಟ್ಟು ಅದಕ್ಕೊಂದು ಚಪ್ಪಾಳಿ ಬರಲೇಬೇಕು ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಸರ್ ಇನ್ನೆರಡು ಸಿನಿಮಾ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಫುಲ್ ಕನ್ನಡದಲ್ಲಿ ನನ್ಕಿಂತ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ತಾರೆ ಅವರು Dhanu sir, now it's time to hear from you. nee Heli sir. Andhra namaskaram.